உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அரங்கில் உள்ள அனைவருக்கும் நாம் வணக்கும் தமிழ் வணக்கம். வேலூர் கம்பன் கழகமும் ஊரிசு கல்லூரி தமிழ்துறையும் இணைந்து நடத்தும் கவி சக்கரவர்த்தி கம்பன் விழா இதோ இனிதே தொடங்குகிறது. தண்ணீரிலா தமிழ் அன்னைக்கு வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து அரங்கின் முதல் நிகழ்வாக அரங்கேறுகிறது.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது. தெற்கனமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தர்க்க சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனகே தமிழனகே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அரங்கத்தில் அக இருள் அகற்றி ஒளி வெள்ளம் பாய்ச்சும் வகையில் குத்துவிளக்கேற்றும் நிகழ்வு.
கம்பன் வாழ்க, கன்னி தமிழ் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்க. உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. சிறப்புமிக்க வேலூர் கம்பன் கழகமும் ஊரிசு கல்லூரி தமிழ்துறையும் இணைந்து நிகழ்த்துகின்ற வேலூர் கம்பன் கழக விழாவின் தலைவர், புதுச்சேரி கம்பன் கழக தலைவர் வணக்கத்திற்குரிய ஐயா சிவக்கொழுந்து அவர்கள், வேலூர் கம்பன் கழக தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் கோவி செல்வம் அவர்கள், மரியாதைக்குரிய ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள், ஊரிசு கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் தியோடர் ராஜகுமார் அவர்கள், விழாவிற்கு முன்னிலை வகிக்கின்ற உழவன் கே எம் பாலு அவர்கள், தொழிலதிபர் பி என் டி சுரேஷ் அவர்கள், கம்பன் கழக பொருளாளர் ஐயா சாந்திநிகேதன் திருநாவுக்கரசு அவர்கள், இணைச் செயலாளர் தம்பி ராசேந்திரன் அவர்கள், விழாவிற்கு வருகை தந்து இந்த அவையை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற காந்திநகர் முத்தமிழ் மன்றத்தின் மதிப்பியல் தலைவர் ஐயா புருஷோத்தம முதலியார் அவர்கள், வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தின் செயலர் மரியாதைக்குரிய அண்ணன் பிரகாசம் அவர்கள், திருப்பத்தூர் கம்பன் கழக செயலாளர் மரியாதைக்குரிய ரத்தன நடராஜன் அவர்கள், பார்த்திபராஜா அவர்கள், பேராசிரியர் பார்த்திபராஜா அவர்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரிய பெருமக்கள், மாணவ செல்வங்கள், தமிழ் ஆர்வலர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், பத்திரிகை ஊடக இயலார்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். வழிபாட்டிற்குரிய கம்பனடிப்பொடி அமரர் ஐயா சா கணேசனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நிறுவிய காரைக்குடி கம்பன் கழகம்தான் இன்று உலகெங்கும் வியாபித்து இருக்கின்ற கம்பன் கழகங்களின் மூலம். அதுதான் தாய் வீடு. அன்று தமிழகத்தில் பேச்சாளர்கள் காரைக்குடி கம்பன் கழக மேடை ஏறினால்தான் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பேச்சாளர்கள் என்று பெருமைப்பட்டார்கள். இன்று அந்த பெருமையை பாண்டிச்சேரி கம்பன் கழகம் பெற்றிருக்கிறது என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமையடைகின்றேன். பெருமைக்குரிய பாண்டிச்சேரி கம்பன் கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய பெரியவர் ஐயா சிவக்கொழுந்து அவர்களையும், வணக்கத்திற்குரிய கல்விக்கோ டாக்டர் வேந்தர் அவர்களின் வழித்தோன்றல் உலக புகழ்பெற்ற வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர், தமிழ் மொழி மீது தணியாத காதல் கொண்டவர், பசுமை நாயகன் வேலூர் கம்பன் கழகத் தலைவர் முனைவர் கோவி செல்வம் அவர்களையும், தமிழகத்தின் சிறந்த சொற்பொழிவாளர்களில் ஒருவராக, சிறந்த எழுத்தாளராக, இயக்குநராக, தன் பேச்சால் அவையை தன்வயப்படுத்திக் கொள்ளும் சொல்லேறு உழவராக விளங்குகின்ற மரியாதைக்குரிய ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களையும், ஊரிசு கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் தியோடர் ராஜகுமார் அவர்களையும், வேலூர் கம்பன் கழக ஆட்சி மன்ற குழுவில் அங்கம் வகிக்கும் மரியாதைக்குரிய உழவன் கே எம் பாலு அவர்களையும், மரியாதைக்குரிய வி என் டி சுரேஷ் அவர்களையும், வேலூர் கம்பன் கழக நிர்வாகிகள் யாவரையும், தமிழார்வர்கள், பத்திரிகை ஊடக இயலார்கள், மாணவ செல்வங்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், நண்பர்கள் அனைவரையும் வேலூர் கம்பன் கழகம் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று மகிழ்கிறது. அமரர் ஐயா எஸ் என் குப்புசாமி முதலியார் அவர்கள் நிறுவிய பாரம்பரியமிக்க வேலூர் கம்பன் கழகத்தை சென்ற ஆண்டு எங்கள் தலைவர் முனைவர் கோவி செல்வம் அவர்கள் தலைமை பொறுப்பேற்ற பிறகு புது பொலிவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முதல் ஆண்டு விழாவினை மிகச் சிறப்பாக நடத்தியதோடு மேலும் பல தமிழ் விழாக்களை சென்ற ஆண்டே வேலூரில் நடத்தி இருக்கின்றோம். அவைகளையெல்லாம் தலைவர் அவர்கள் உங்களுக்கு விரிவாக சொல்வார்கள். இப்போது வருகை தந்திருக்கின்ற குடியேற்றம் முத்தமிழ் சுவை சுற்றத்தின் நிறுவனர் தலைவர் மரியாதைக்குரிய பெரும்புலவர் ஐயா பதுமனார் அவர்களையும் வரவேற்று மகிழ்கின்றோம். தலைவர் செல்வம் அவர்கள் அவர்களின் பல்வேறு பொறுப்புகளுக்கும் பணிகளுக்கும் இடையே கம்பன் கழகத்தின் மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தருவதோடு பல்வேறு உதவிகளையும் செய்வதால் விழாவினை சிறப்பாக நடத்த முடிகிறது. நாங்கள் சென்ற ஆண்டு பல நிகழ்ச்சிகளை நடத்தினோம் என்று குறிப்பிட்டேன். இந்த ஆண்டு இன்னொரு விழாவையும் சேர்த்து கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். கம்பர் திருவள்ளுவர் இரு ஞானிகளையும் இணைத்து இருவருமே தமிழுக்கு கதி என்பார்கள். கம்பர் முதலெழுத்து கா, திருவள்ளுவர் முதலெழுத்து தி, இரண்டு முதலெழுத்துக்களையும் சேர்த்து கதி என்றாகும். எனவே இந்த ஆண்டு முதல் வேலூர் கம்பன் கழகமும் வேலூர் வணிகர் சங்கமும் இணைந்து திருவள்ளுவர் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தலைவர் அவர்கள் அனுமதியுடன் அறிவித்து என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நமது கம்பன் கழக அரங்கில் தன்னிலை கருதாது தமிழ் தொண்டாற்றி வரும் அறிஞர்கள் முன்னிலை உரையாற்றும் நேரம். முதலாவதாக பல்லாண்டு பாரம்பரியமிக்க நமது ஊரிசு கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் முனைவர் ஆஜோ தியோடர் ராஜ்குமார் ஐயா அவர்கள்.
சிறப்பாக இந்த கம்பன் விழா இந்த நாளிலே இந்த இடத்திலே இந்த காபு அரங்கிலே நடைபெறுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கின்றது. நான் மாணவனாக இருந்த காலகட்டத்திலே காபு அரங்கிலே இந்த கம்பன் விழாக்கள் நடந்ததாக நான் கேள்விப்பட்டிருந்தேன். இடைக்காலத்தில் ஏனோ அது நின்றுவிட்டது. மீண்டும் இந்த இடத்திலே அதை நடத்த வேண்டும் என்று நான் என் உள்ளத்திலே நினைத்து ஆசை ஆசை கொண்டிருந்தேன். அந்த நினைவினை, அந்த எண்ணத்தை நிறைவாக்கி கொடுத்த வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தினுடைய இணைவேந்தர் ஐயா அவர்களுக்கும் ஐயா சோலைநாதன் ஐயா அவர்களுக்கும், சிறப்பாக இந்த இடத்தில் தான் நடத்த வேண்டும் என்று உறுதியோடு இருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா சிறப்புரை சிறப்புற அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக முன்னிலை உரையாற்ற திரு உழவன் கே எம் பாலு ஐயா அவர்கள்.
நம்ம அன்புக்கினிய தம்பி சகோதரர் திரு செல்வம் ஐயா அவர்கள் தலைமையில் நம்ம கம்பன் கழகம் மறுபடியும் இங்கே புத்துயிர் பெற வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு ஏற்ற மாதிரி அவரிடம் பேசிய போது அவரும் ஒப்பு பெருந்தன்மையோடு ஒப்புக்கொண்டார். இப்போது கம்பன் கழகம் மீண்டும் இங்கே புத்துயிர் பெற்று மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. மரியாதைக்குரிய புதுச்சேரி கம்பன் கழக தலைவர் மாமா அவர்களையும், மரியாதைக்குரிய சகோதரர் திரு ஜி வி செல்வம் ஐயா அவர்களையும் மற்றும் நம்முடைய செயலாளர் அவர்கள் அனைவரையும் வரவேற்பில் சொல்லிட்டார். நம்முடைய வேலையை மிக எளிமையாக்கிட்டார். வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களும் ஐயா பதுமனார் போன்ற பெரியவர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரும் வந்திருக்கிறாங்க. இருபால மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. கம்பன் இல்லை என்றால் தமிழ் இல்லை, வள்ளுவன் இல்லை என்றால் தமிழ் இல்லை. அதுபோல் சொல்லக்கூடிய அளவுக்கு கம்ப ராமாயணம் என்பது மிகவும் தமிழுக்கு பிரசித்தி பெற்றது. அந்த கம்பனுக்கு விழா எடுப்பதில் நாங்கள் மிகவும் பெருமை கொள்கிறோம். இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக பிரியா குரூப்ஸைச் சேர்ந்த திரு வி என் டி சுரேஷ் அவர்கள் முன்னிலை உரை ஆற்றுவார்.
நம்முடைய கம்பன் கழகத்தினுடைய தலைவர் திரு செல்வத்தை நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவர் தான் இதில் எங்களை ஒரு ஆட்சிக்குழுன்னு போட்டு எங்களை இந்த கம்பன் கழகத்தில், ஏன்னா இன்றைக்கி காலையில் கிளம்புறேன் கம்பன் கழகத்துக்கு போகணும் அப்படின்னு வீட்டிலேருந்து எல்லாருமே அதிசயமாக பார்க்குறாங்க. இவ்வளோ ஒரு, ஏன்னா இந்த காலையில் நான் ஒரு எட்டரை மணிக்கு நான் வேலூர் கடைக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறம் குடியாத்தம் போயிடுவேன். ஆனால் இன்றைக்கி கம்பன் கழகத்துக்கு வர்றதுக்கான ஒரு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நம்மளுடைய செல்வம் சார். ஏன்னா அவர் தான் இன்றைக்கி எங்களை மாதிரி ஆட்களை, it's nearly for touching for sixty, நான் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபைவ் ஊரிஸில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தேன் கேடி ஜான் இருக்கும்போது. அப்போ நான் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபைவ்ல நான் இதே காபாலெல்லாம் வந்து இருந்தேன். எனக்கு என்ன இதில் ஒரு சந்தோஷம்னா, இந்த நேரத்தில் இவர் மூலமாக நான்லாம் வந்து இந்த கம்பன் கழகத்தில் சேர்ந்து இந்த தமிழை வந்து கொஞ்சம் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கார். அதுலேயும் இன்றைக்கி நான் இங்கே வர்றதுக்கெல்லாம் காரணம்லாம் வந்து உண்மையான விஷயமே சொல்ல போனீங்கன்னா நம்ம செல்வம் ஐயா அவர்கள் தான். ஏன்னா நான் வந்து ஊர்காவல் படையினுடைய நாலு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். எங்கள் தஞ்சாவூரில் ரேஞ்சு டிஜிபி எல்லாருமே அங்கே ப்ரெசண்ட்டு. நான் எங்கள் நேற்று எங்கள் டிஜிபி கிட்டே சொல்லிட்டு வந்துட்டேன், இன்றைக்கி காலையில் நான் வந்து கம்பன் கழகத்துக்கு போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அவர்கிட்டயே பர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் இங்கே வந்துட்டேங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியவர் தலைவர். அவரை இந்த நேரத்தில் நான் த கடமைப்பட்டு இருக்கேன். இந்த கம்பன் கழகத்தினுடைய அவருடைய முழு ஆசை அப்படின்னு சொன்னால் எல்லாரும் நல்லா தமிழ் உணர்வோடு இருக்கணுன்ற ஒரு எண்ணம் தான். அவரை பொறுத்தவரைக்கும் அவருடைய ஸ்டேஜுக்கு அவர் வந்து அவர் போகிற இதுவே வந்து வேறு மாதிரி போகலாம். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ இறங்கி தமிழ் பற்றுக்காக இவ்வளோ செஞ்சுருக்காரு. அதை இருக்கிற ஆசிரியர்கள் இன்னும் இருக்கிற எல்லாருமே தமிழ் பற்றை கொஞ்சம் வளர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு நன்றியை விடுவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.